ஏய், போய் சொல்லாத. அவன் கூட்டிட்டு போனது அங்க. நீ ஏன் ஒண்ணுகிட்ட வராத முன்னே ஒண்ணுகிட்ட வந்தானா? வாள் வேற தான் பாரு, இவனோட வச்சுக்க. ஓ, தம்பியா? ஏய், ஆமா, இடத்த புரியானா என்னமோ கையை வந்து இப்படி தூக்கிட்டு ஓடுற.
ஓ ஆ நீதான் இடத்த புடிக்கணும், தான் பிடிக்கணும்.
ஏய், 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 இடத்த புரியா? அந்த இடம் இல்லடா.
ஆ
உன் சாதியை பத்தி பாடுங்குது.
அரே நம் சாதி, அரே நம் சாதி, அரே சாமி மூஞ்சி பாரு மூஞ்சி.
ஏய், நம்ம சாதி, நம்ம சாதி.
அரே சாமி இந்த சாமி தூத்தோ கைய மாட்டே சாமி. அரே சாமி இந்த சாமி தூக்கத்துல புரு புருன்னு விட்டு சாமி.
ஆ.
அரே இந்த சாமி காலை கைட்டு ஆனு கலக்கு. அரே சாமி இந்த தேவடியா பையன், இந்த தேவடியா பையன் தூக்கத்திலே கை அடிக்கிறான் சாமி. ஆமா சாமி. அரே சாமி இந்த.